Hi friends, welcome back to Krish twenty twenty one live to the way. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இந்த vlog பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊருக்கு கிளம்புறதுக்கு முந்தின நாளில் இருந்து அதுக்கப்புறமா ஊருக்கு போய் சேர்ந்தது வரைக்கும் உள்ள vlog-ஓட கிளிப் தாங்க நான் இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே கண்டினியூஸாக ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடியிலிருந்தே மழை வந்து பெய்துக்கிட்டே தாங்க இருக்குது. மழை நின்னது மாதிரியே தெரியல. இந்த மழை பெய்கிறதுனால ஒரு பெரிய டிஃபிகல்ட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துணிகளை எல்லாம் காய வச்சு எடுக்கிறது தாங்க ஒரு பெரிய டாஸ்காகவே இருக்குது. ஊருக்கு கிளம்புறதுனால ரொம்ப அதிகமாக காய்கறி வாங்கி வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலைங்க. ஸோ வீட்டில் இருந்ததை வச்சு தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணுறது மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபனுக்காக கடலை தாங்க நல்லா வேக வச்சு தாளித்து சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா இருந்த காய்கறிகள் வச்சு தான் சமைச்சு மத்தியானத்துக்கும் அதுக்கப்புறமா நைட்டும் பார்சல் பண்ணி கொண்டு போகிறதா இருந்துச்சு. நைட் டைமில் வெளியில இருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்றது அவ்வளோவா ஒத்துக்காது அப்படிங்கிறதுனால லெமன் சாதம் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படிங்கிறது மாதிரி தாங்க ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா இருந்த ரெண்டு உருளைக்கிழங்கை வந்து சூப்பராக இந்த மாதிரி பொரியல் பண்ணி எடுத்துக்கிட்டேன் மத்தியானத்துக்காக. எப்போதுமே இந்த மாதிரி உருளைக்கிழங்கை வந்து பொரிக்கும் போது அட் லாஸ்ட்டாக தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்க்கணும். ரொம்பவே டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். அதே கடாயில் பார்த்தீங்கன்னா எக் ரைஸ் தாங்க ரெடி பண்ணுறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ என்கிட்ட கொஞ்சமாக கேப்சிகம், அதுக்கப்புறமா சாரி ஒரு கேப்சிகம், அதுக்கப்புறமா கொஞ்சமாக பீன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு மேனேஜ் பண்ணி எப்படியாவது ஒரு எக் ரைஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தாங்க அதுக்கான ப்ரிப்ரேஷன் வந்து ஒன் பை ஒன்னாக பண்ணிக்கிட்டே இருந்தேன். எப்போதுமே நாம் இந்த மாதிரியான வெரைட்டி ரைஸ் வந்து பண்ணும்போது அதோட மசாலாக்கள் எல்லாம் நிறைய இருந்து சாதம் கொஞ்சமாக இருந்தால் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நைட்டு வந்து பார்சல் கொண்டு போகிறதுக்காக லெமன் ரைஸ் தாங்க ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தேன். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்காக சம்மந்தி தாங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நான் வத்தல் மிளகு தான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். பார்சல் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நைட்டுக்கு மட்டும்தாங்க, ஏன்னா மார்னிங் போய் நாங்கள் வந்து ரீச் ஆகிடுவோம். அதுக்கப்புறமா கிச்சன் எல்லாமே ரொம்பவே டீப் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரும்ப ரிட்டன் வரும்போது கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கொண்டு வர திங்ஸை மட்டுமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்பவே நமக்கு வந்து டைம் எடுக்காது. அதுக்காகத்தான் ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு தாங்க ட்ரெயின். ஸோ நாங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து ஒரு டூ ஓ கிளாக் பக்கத்துலேயே நாங்கள் வந்து ரெடியாகி போய்க்கிட்டோம். ஏன் அப்படின்னா இங்கேருந்து பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணி போகணும், இல்லை அப்படின்னா ஆட்டோ ஏதாச்சும் பிடிக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ லக்கேஜ் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுனால பஸ்ஸில் தாங்க ட்ராவல் பண்ணி போயிருந்தோம். இந்த பஸ்ஸு தாங்க ரொம்பவே டிஃபிகல்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த ட்ராவல் தான் அந்த மலை ஏரியாவில் அந்த மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு வர்றதுனால ரொம்பவே தலை வந்து சுற்றுறது மாதிரி ஆகிரும். ஸோ இந்த பஸ் ட்ராவல் தான் இந்த ட்ரெயின் ட்ராவலோட ரொம்பவே டிஃபிகல்ட்டான ஒரு டாஸ்காக இருக்கும். எப்படியோ ஸ்லீப்பரில் வந்து டிக்கெட் வந்து கிடச்சிச்சு. ஸோ நைட் ஃபுல்லாக தூங்கிக்கிட்டே போய் மார்னிங் தாங்க ஒரு ஃபோர் ஃபிஃப்டீன் பக்கத்தில் நாங்கள் வந்து திருவனந்தபுரம் ரீச் ஆனோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னும் எங்கள் இடத்துக்கு வந்து போகிறதுக்காக இன்னும் ஒரு ட்ரெயின் வந்து ஏற வேண்டியதாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போய் சேர்ந்தாச்சு. ஸோ அங்கே போன உடனே பார்த்தீங்கன்னா டீ காஃபிக்கு பதிலாக வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நினச்சி ஸோ அதை பறித்து தாங்க தண்ணி காய்ச்சி பிள்ளைங்களுக்கு எல்லாமே கொடுத்துருந்தேன். ஸோ அந்த முருங்கைக்கீரைக்கு கூட ஜீரகம், சின்ன வெங்காயம், லைட்டாக உப்பு சேர்த்து குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். போன உடனே வீடெல்லாமே நீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தாங்க இந்த சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பண்ணியிருந்தது. சிக்கன் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு நினச்சாலும் சிக்கன் தாங்க அன்னைக்கும் எடுத்திருந்தோம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன உடனே காய்கறி அன்னைக்கு வந்து சண்டே அப்படிங்கிறதுனால காய்கறியாக இருக்கட்டும் மீனாக இருக்கட்டும் எதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் வாங்கி அதை தாங்க கூட்டு வச்சுருந்தேன். பக்கத்து கோயிலே ஒரு சின்னதான ஃபங்க்ஷன் இருந்ததுனால அதில் இந்த மாதிரி பாயசம் பழம் வந்து கொடுத்துருந்தாங்க. பழம் கொடுத்துருந்தாங்க. ஒரு பழத்தை பையன் வந்து வந்த உடனே சாப்பிட்டுட்டான். அதுக்கப்புறமா ரெண்டு பேருக்குமே பங்கு வச்சு கொடுத்தாச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரசம் தாங்க ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தேன். கொஞ்சமாக சிக்கன் எடுத்து ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கிரேவி மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். சிக்கன் வந்து வைக்கிறதுக்கான தேவையான காய்கறிகள் மட்டும் தாங்க கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருந்தோம். எதனால் அப்படின்னா நாளைக்கு மண்டே அப்படிங்கிறதுனால மண்டே மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிடலாம் அப்படின்னுட்டுன்னு. இந்த மாதிரி ரசத்துக்கு வந்து நான் அந்த இடிக்கல்ல தாங்க இடிப்பேன். ஸோ இடிக்கல் வந்து கேரளாவில் இருக்கிறதுனால அதை வந்து எடுத்துகிட்டு வரல. இன்றைக்கி வந்து மிக்சி ஜாரில் தாங்க போட்டு அதை வந்து நல்லா குறை குறைப்பாக அடித்து எடுத்துக்கிட்டேன். எப்போதுமே ரசம் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் வந்து பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சிக்கன் கிரேவி வந்து பண்ணுறதுக்காக தயிர் வந்து கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பையன் தயிர் வேணும் அப்படின்னுட்டுன்னு கேட்டதுனால சரி அதுக்கு கூட கொஞ்சமாக வெங்காயத்தை வந்து கட் பண்ணி போட்டு அதையும் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி லைட்டாக கொதி வந்த உடனே ரசத்தை வந்து உடனே ஆஃப் பண்ணி நாம் இந்த மாதிரி மூடி வச்சுக்கிட்டா போதும். ரசம் வந்து ரொம்பவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். புளிக்கரைசல் மட்டும் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கணும். இந்த மாதிரி ஃபுல் ஒர்க்குமே எனக்கு வந்து கம்ப்ளீட் ஆகியாச்சு. அட் லாஸ்ட்டை பார்த்தீங்கன்னா தண்ணி தாங்க குடிக்கிறதுக்காக சூடு பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அட் லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு தான் தெரியும்ல, எல்லா ஒர்க்குமே முடிஞ்சதுக்கப்புறமா இந்த பாத்திரம் தேய்க்கிற வேலை அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். அதுக்கப்புறமா காலையில் வந்து எதுவுமே சாப்பிடாததுனால டேரெக்டாக லஞ்சுக்கே சாப்பிட்றதுக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடியாகிக்கிட்டோம். ட்ராவல் பண்ணுறது ரொம்பவே பிடிக்குமா? எந்த மாதிரியான இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறது பிடிக்கும் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது எந்த மாதிரியான ஃபுட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டு போவீங்க அப்படிங்கிறதும் கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.